முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான உன் துணை வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று அவருடைய வீட்டில் சண்டை போட்டு கொண்டு உள்ளார் தங்கமே. இது உனக்கு மிகவும் சந்தோஷமான செய்தி என்று எனக்கு தெரியும். அதனால் தான் உன்னிடம் கூறவே நான் இங்கு வந்துவிட்டேன். உன்னுடைய துணை இப்பொழுது நல்ல மனதோடு இருக்கின்றார். இருந்தாலும் சிலரின் பேச்சை கேட்டு உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை இப்பொழுதுதான் புத்தி வந்துவிட்டது. அதனால் வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன், இல்லை என்றால் நான் வேறு எங்கேயாவது சென்று விடுவேன் என்று அவர்கள் வீட்டில் உள்ள அனைவரிடமும் சண்டை போட்டு கொண்டு இருக்கின்றார். நான் தான் சொன்னேன் அல்லவா, உண்மையான அன்பு உள்ள இடத்தில் பிரிவு என்ற பாதை நடை போட்டாலும் அது நிலைத்து இருக்காது என்று. அது இப்பொழுது உண்மையாகி விட்டது தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை உனக்காக அவர்கள் வீட்டில் சண்டை போடும் அளவிற்கு தைரியம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன்னுடைய பக்கத்தில் உனக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் உன்னை பாதுகாத்து அவர்தான் நிற்கப் போகின்றார். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அவர் இதுவரை யாரோ பேச்சை கேட்டுத்தான் உன்னிடம் சண்டை போட்டார். ஆனால் இப்பொழுது அனைத்து உண்மையும் அவருக்கு தெரிய வந்துவிட்டது. அதனால் இனி உன்னிடம் சண்டை இல்லாமல் அமைதியாக மட்டுமே வாழப்போகின்றார். கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து தான் செய்த தவறை அனைத்துமே உணர்ந்து, இனி நான் எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டேன், உன்னோடு தான் வாழ்வேன் என்று உனக்கு உறுதியும் அளிக்கப் போகின்றார் தங்கமே. கூடிய விரைவில் அனைத்தும் உனக்கு சந்தோஷமான செய்தியாய்த்தான் வந்து சேரப்போகின்றது. அந்த சந்தோஷம் எப்பொழுதுமே உன்னுடைய வீட்டிலும் உன்னுடைய குடும்பத்திலும் நிலைத்திருக்கும்படி உன் அப்பா நான் செய்கின்றேன். என் பிள்ளையான நீ எப்பொழுதும் நிம்மதியில்லாமல் இருந்தாய். இனி உன் துணையுடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. யாமிருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.